நண்பர்களே வணக்கம். TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். நம்ம நிறைய தலைப்புகளில் கருத்துக்களை பதிவு செய்கிறோம். அது பல்வேறு விதங்களிலும் பயனடையும் அப்படிங்கிற நோக்கத்தில் இதை கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டு காலமாக பயணித்து கொண்டிருக்கிறோம். சட்டம் சார்ந்த செய்திகள், அன்றாட சமுதாய வாழ்வியல் நெறிகள், மனிதனுடைய போக்கு, இவையெல்லாம் எந்த அளவிற்கு குடும்ப வாழ்வியலுக்கு உதவியாக இருக்கும், பிரச்சனைகளற்ற வாழ்க்கைக்கு தீர்வாக இருக்கும் என்பதை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். அந்த மாதிரி போகிற பொழுது இன்றைக்கு இருக்கிற சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு மரியாதை என்பது யாருக்கு இருக்குது அப்படின்னா, யாரிடம் பணம் இருக்கிறதோ அவர்களிடம்தான் இருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் எந்த இடத்திற்கு சென்றாலும் பணம் அப்படிங்கிறது ஒரு பிரதானமான விஷயம். அது அந்த காலத்தில் வரும்படி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வரும்படி இல்லாத பொழுது எந்த சூழ்நிலையிலும் மனிதர்களாக இருக்கக்கூடிய மனிதர்கள் கூட மனிதனை யாருமே மதிக்க மாட்டாங்க. அவ்வளவு ஒரு பிரதானமான விஷயமாக பணம் இருக்கிறது. அதனால தான் சொல்லுவாங்க, வரும்படி இருப்பவனைத்தான் உறவுகள் கூட வீட்டிற்கு வரும்படி அழைப்பார்கள் என்று சொல்வார். ஒரு எவ்வளவு பெரிய குடும்பமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பொறுப்புகளில் இருந்தாலும் சரி, அதனால தான் அலுவலகங்களில் கூட பாருங்கள், உயர்ந்த நிலையில் வேலை பார்க்குறவங்களுக்கு உயர்ந்த வருமானம், A grade, B grade, C, டின்னு சொல்லி தான் அரசு அலுவலகங்கள்லேயே அலுவலர்களை பிரிக்கிறாங்க. அதில் டி கிரேடில் இருக்கிறவங்க தான் இந்த அலுவலக உதவியாளர்கள், கீழ்நிலையில் வேலை பார்க்குற எழுத்தர்கள், ஸ்வீப்பர்கள், அந்த தூய்மை பணியாளர்கள், இவங்கெல்லாம் இருப்பாங்க. சி கிரேடில் அதுக்கு மேலே உள்ள ஒரு ஸ்டெப்பு, அப்புறம் B grade, A grade officers தான் அந்த ஐஏஎஸ்ஸாக இருப்பாங்க, ஐபிஎஸ்ஸாக இருப்பாங்க, சீஃப் செக்ரட்டரி, பிரின்சிபல் செக்ரட்டரி, அந்த மாதிரி அந்தஸ்தில் இருப்பாங்க. அப்போ படிப்பால் ஒரு அதிகாரமிக்க பொறுப்புக்கு வருகிற பொழுதும் கூட அங்கே நிர்ணயம் பண்ணுறது படிப்பு, உயர்ந்த படிப்பு ப்ளஸ் அதே நேரத்தில் பெறக்கூடிய வருமானம், அதுதான் எல்லா இடத்துலையும் பிரதானமாக இருக்கும். ஒரு தன்னுடைய வாழ்க்கையில், மனிதனுடைய எஞ்சிய வாழ்க்கையில் கடைசி பயணத்தில் கூட அவனுடைய எல்லா விதமான அந்த ஃபைனல் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபைனல் ரைட்ஸ்னால் RIGHTS rights, அந்த ரைட்ஸ் இல்லை, அது வந்து உரிமைகள். RITES rights அப்படின்னா அந்த சடங்குகள். அந்த சடங்குகளை செய்கிறதுக்கு கூட உண்மையிலேயே கட்டி வச்சுருக்கணும். எதை? பணத்தை கட்டி வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து அது கூட ஒரு இன்றைக்கி வந்து விளம்பரமான ஒரு சூழ்நிலையில் அதை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல கூட பேரம் பேசுதல் நடக்கும்.
அங்கே வந்தவங்க அது அந்தந்த சடங்குகளுக்கான சில வேலைகள் இருக்கும், எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரியான வேலைகளை பூர்த்தி பண்ணுறவங்க கூட அந்த இடத்துல பேரம் பேசிகிட்டு இருப்பாங்க. 1000 கொடுங்க, 500 கொடுங்க, 2000 கொடுங்க, 3000 கொடுங்கன்னு. அப்போ அந்த மனிதனுக்கான மரியாதை என்பது இறந்து இறுதி பயணத்தில் கூட அந்த சடங்குகள் செய்யையில் கூட அவனுக்கான மரியாதை இருக்காது. அவர் எவ்வளவு பணம் வச்சுருக்காரு அல்லது அவனுடைய உறவுகள் அந்த எவ்வளவு பணத்தை வச்சு செலவழித்து செய்கிறாங்களோ அங்கே அப்போ தான் மன நிறைஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஸோ இந்த கால இளைஞர்களுக்கு இந்த இதை தெளிவுபடுத்தணுங்கிறதுக்கு தான் இந்த டாப்பிக்கில் நம்ம சொல்கிறோம். என்னென்னா, வரும்படி இருக்கும் என்று நம்மை அழைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மிடம் வரும்படி இருக்க வேண்டும், அல்லது நாம் வரும்படி செய்யக்கூடியவராக நபராக இருக்கணும். தினசரி வரும்படி நமக்கு இருக்கக்கூடிய நபராக இருக்கணும். அப்போ தான் அந்த இடத்துல மரியாதை இருக்கும். பிரதானம் அதுதான் எல்லா இடங்கள்லையும் சரி. அப்போ இன்றைக்கு அது பிரதானமாக இருக்கிறதுனால வருமானத்தை பெருக்க வேண்டும், வருமானத்தை நல்ல வழியில் செலவழிக்கணும். அப்போ இளைஞர்கள் மத்தியில் இன்றைக்கு போதை கலாச்சாரம் இருக்கிறதுனால எவ்வளவு பெரிய சூழ்நிலையில் நம்ம சம்பாதிச்சவங்களாக இருந்தாலும் ஒரு மூர்க்கத்தனமான போதை அடிமை இருந்துச்சுன்னா இந்த வருமானம் முழுவதும் அதில் போயிடும். அதை தான் நம்ம வந்து இன்றைக்கு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். இன்றைக்கி எல்லாரும் ஊதியம் பெறுகிறார்கள். யார் ஊதியம் பெறலைன்னு நினைக்கிறீங்க? குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் தமிழ்நாட்டில், மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணையில் தமிழ்நாட்டில் கொரோனா காலகட்டத்தில் எல்லார் வீட்லேயும் ஃபோன் வேலை செஞ்சிச்சு. எல்லார் வீட்லேயும் ஃபோனில் ஈஸி போட்டுருந்தேன் மாதம் 300 ரூபாய்க்கு. 2 ஆண்டுகள் கொரோனா, எல்லார் வீடுகள்லையும் 70% வீடுகளில் சனி ஞாயிறில் மட்டன் சாப்பிட்டாங்க, மீன் சாப்பிட்டாங்க. நான் வந்து இதை வளர்ச்சியை நோக்கிய தமிழகம்தான் நான் ஏற்றுக்கொள்கிறேன், வளர்ச்சி வேணும். ஆனால் உலகம் முழுவதும் சில ஊர்களில் சில நாட்டில் சோறே கிடைக்கல, சில நாட்டில் மருந்து கிடைக்கல, கம்யூனிகேட் பண்ண முடியல, பெட்ரோல் இல்லை, காய்கறி வாங்க முடியல, மருந்து பொருள் வாங்க முடியல, அத்தியாவசிய உணவு இல்லை. ஆனால் தமிழகத்தில் 70% இல்லங்களில் ஈஸி போட்டுக்கிட்டு ஆன்லைனில் எல்லாரும் ஆப்பு டவுன்லோட் பண்ணி படம் பார்த்தாங்க. வீட்டில் இருக்கிற டிவிக்கு மாதம் மாதம் கரெக்டாக அந்த செட்டாப் பாக்ஸுக்கு பணம் கட்டினே படம் பார்த்தாங்க. எல்லார் வீட்லேயும் கறி சமைச்சான், மீன் சமைச்சான், நல்ல ஆடம்பரமாக தான் வீட்டுக்குள்ளே இருந்து சிக்கனமாக வீட்டுக்குள்ளே இருந்து வாழ்ந்தான். இதையே நான் சொல்கிறேன்னா சராசரி வருமானம் என்பது தமிழகத்தில் உயர்ந்திருக்கிறது, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு கொத்தனார் எடுத்துக்கோங்க, 1000 ரூபா அல்லது குறைஞ்சது மாதம் வந்து அவருக்கு 30,000 ரூபா, வருஷத்துக்கு எவ்வளவு? 3,60,000 ரூபா. ஆனால் அவருடைய கொத்தனாருடைய பேக்ரவுண்டில் என்ன சொல்கிறாங்க? அவர் வீட்டில் இருக்கிற பிள்ளையை கட்டி கொடுக்க முடியலை, வீட்டை சரி செய்ய முடியலை, வீடு எத்தனையோ வீடு அவர் கட்டி கொடுக்குறாரு, ஆனால் அவருக்கு வீடு இல்லை அப்படிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. ஆனால் அந்த அப்படி வேலை செய்யக்கூடிய நபர்கள், சாமானியர்கள், அவங்க வாங்குகிற வருவாயில் 80% கொண்டுட்டு போய் போதை வஸ்துகளுக்கு பயன்படுத்துகிறாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு ஆடம்பரமான விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க.
அப்படி பயன்படுத்தி அழிக்கிறதுனால தான் அவருடைய வருமானம் அப்படி போயிட்டு கஷ்டப்படுறாரே ஒழிய, ஆனால் அவர் சிக்கனமாக இருந்தார்னா அதிகபட்சம் அவருடைய வீட்டு குடும்ப செலவு என்னென்னா 10,000 ரூபாய்க்கு மேலே வராதுங்க. எவ்வளவு தான் முக்கி முக்கி நம்ம மளிகை சாமான் வாங்கினாலும், எவ்வளவு அரிசி வாங்கினாலும், மாதம் மாதம் வார வாரம் சந்தைக்கு போனாலும், மீன் கறி வாங்கினாலும் 10,000 ரூபாய்க்கு மேலே சாப்பாடு செலவு வராது. அப்போ அவர் வந்து மாதத்துக்கு 30,000 20,000 மிச்சப்படுத்த முடியும். அல்லது ஒரு 15,000 மிச்சப்படுத்தினா வருஷத்துக்கு 1.5 லட்சம் மிச்சப்படுத்த முடியும். ஆனால் இப்படி எல்லாருமே தான் ஒவ்வொரு நிலையிலையும் வேலை செய்யக்கூடிய நபர்கள் வருமானத்தை மிச்சப்படுத்தணும்னு நினச்சாங்கன்னா சிக்கனமாக வாழணும். செலவை சரியான திட்டமிடலாக இருந்தாங்கன்னா அதை செலவுகளை வேறு வழியில் செலவழிக்காமல் போதை வஸ்துகளுக்கு செலவழித்தா அதில் அடிமையாகும் பொழுது தினசரி என்ன சூழ்நிலைகளையும் சாயங்காலம் ஆனால் அதுக்கு செலவழிச்சிருவாங்க. அப்போ அந்த வருமானம் என்பது அதில் போயிருமே ஒழிய, பின்னாடி நான் பிலோ பாவர்ட்டி லிஸ்ட்டில் இருக்கேன், வறுமை கோட்டு கீழே இருக்கிறேன், எனக்கு வட்டாட்சியர் மாதாந்திர உதவி தரமாட்டேங்கிறாரு, என் பிள்ளைக்கு திருமண உதவி தரமாட்டேங்கிறாருன்னு சொல்லி கலெக்டர்கிட்ட போய் வார வாரம் நிற்கிறது வந்து யாருடைய தவறுனா, நான் சொல்கிறது மாதிரி தீதும் நன்றும் பிறர் தரவாரா அவருடைய தவறு தான். அப்போ வருமானத்தை ஈட்டுபவர்கள் இன்றைக்கு உலகத்தில், நாட்டில், இந்தியாவில், தமிழ்நாட்டில் வருமானம் என்பது உயர்ந்திருக்கிறது. எல்லா வகையிலும் உயர்ந்திருக்கிறது. ஒரு முட்டாய் அந்த காலத்தில் ஒரு காசுக்கு வாங்கின முட்டாய் இன்றைக்கு 5 ரூபாய். ஒரு கல்கோனா இன்றைக்கி 5 ரூபாய் குறைஞ்சி எந்த ஒரு பொருளும் வாங்க முடியாது. குறைஞ்சது 5 ரூபா, 20 ரூபா பிஸ்கட் பாக்கெட். அப்போ ஒரு பெட்டிக்கடை வியாபாரம் பண்ணுறவங்களும் வருமானம் பெறுகிறார்கள், பால் வியாபாரம் பண்ணுறவங்களும் வருமானம் பெறுகிறார்கள், சின்ன சின்ன வேலைகள் செய்பவர்கள் வருமானம் பெறுகிறார்கள், பெரிய அந்தஸ்தில் இருக்கவங்களும் வருமானம் பெறுகிறார்கள். ஆக வருமானம் என்பது அப்படியே சர்க்குலேஷனில் இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த வருமானத்தை நல்ல வழியில் செலவு செய்யாமல் இருக்கும் பொழுதுதான் வரும்படி இல்லாதவனாக அவன் மாறுகிறான். ஆகையால் உறவுகள் கூட அவனை வரும்படி அழைக்க முடியாத நபராக அவனே அவனை ஏற்படுத்தி கொள்கிறான், உருவாக்கி கொள்கிறான். இதுதான் அதை புரிஞ்சுக்கணும். அப்போ வரும்படி இருக்கிற பொழுது அந்த வரும்படியை நல்ல விஷயத்தில், நல்ல நண்பர்களோடு, நல்ல நிலையில் அதை செலவழிக்கிற பொழுது நாமும் சமுதாயத்தில் அந்தஸ்தோடு இருக்க முடியும். ஆனால் அந்த சூழ்நிலையை புரியாமல் அவர்கள் செய்கிற ஒரு சில விஷயங்களால் வரும்படி இல்லாமல் போகிறதே ஒழிய, ஆக வரும்படி எல்லோருக்குமே இருக்கிறது. அந்த வரும்படியை சரியான விதத்தில் அதை பயன்படுத்தி சேமித்து தன்னைத்தான் இந்த சமுதாயத்தில் உயர்த்தி கொள்ளக்கூடிய அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறாம தான் இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் போதை வஸ்துகளில் ஆட்படுத்தி எப்படியாவது கடன் வாங்கியாவது குடிக்கணும், கடன் வாங்கியாவது ஏதாவது சாப்பிடணும், கஞ்சா குடிக்கணும், பீடி குடிக்கணும், சிகரெட்டு குடிக்கணும், கெட்ட வழியில் செலவழிக்கணும்னு சொல்லும்போது உடலும் கெடுகிறது, உள்ளமும் கெடுகிறது, குடும்பத்திலும் அவரை தள்ளி வைத்து விடுகிறார்கள், உறவுகளும் தள்ளி வைத்து விடுகிறார்கள், வருமானமும் போயிடும். எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் சாயங்காலம் ஆனால் அதில் கொண்டே கொட்டிட்டு வந்துட்டா அந்த வருமானம் கேள்விக்குறியாயிரும். அதனால தான் வரும்படி இருக்கும் என்று நம்மை அழைக்க வேண்டும் என்றால் நாம் வரும்படி இருக்கும் நபராக இருக்க வேண்டும் என்பதை இக்கால இளைஞர் மட்டுமில்லை, குடும்பஸ்தர்கள் அனைவருமே புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.